ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா சீனு கையில் வந்து அந்த காப்பு போட்டுட்டு இருக்கனால அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று போல தான் நடக்க முடியும், படுக்கவும் முடியும். ஏன்னா அந்த காப்போட அந்த சாவி வந்து நாளைக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தனால அவங்களால எதுவுமே செய்ய முடியல. இதை பார்த்துட்டு பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்களை சும்மா விடக்கூடாது, சொல்ல போனாக்கி இன்னைக்கு ராத்திரி போல இவங்களை தூங்க விடாம பண்ணணும், இவங்களை ஓட அலற விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து நெளிஞ்சிட்டு இருக்கதை ஒன்றை கொண்டு அவங்க ரூம்ல கொண்டு விட்டுருந்தாங்க. அது பார்த்தோம்னா ரூம்ல வரவும் சீனு வந்து பயந்து போய் அவங்க மாயா கிட்ட வந்து அவங்க கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பார்வதி சொல்றாங்க, என்ன நீ நீங்க நினைச்சது ஒண்ணு அங்க நடந்தது ஒன்னா இருந்துட்டு இருக்குது, சீனுவை பாருங்க மாயாவை போட்டு கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது மாயா சொல்றாங்க, என்ன சீனு இதுக்கெல்லாம் நீ பயப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு நெளிஞ்சிட்டு இருக்குது அவங்க கை கொண்டு அவங்க பிடிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. சீனு வந்து ஐயையோ இது என்னது, இவளுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லாம அது போய் பிடிச்சிட்டு இருக்கால, அதை நீ எங்கேயாவது கொண்டு விட்டுரு விட்டுரு அப்படிங்கும்போது என்ன சீனு இதுக்கெல்லாம் நீ பயப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அசால்ட்டா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மாட்ட வந்து பார்வதி சொல்றாங்க, என்ன நீ நீங்க அவளை பயப்பட வைக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்க, அவ என்னன்னா அதை அசால்ட்டா கையில பிடிச்சிட்டு அவ பேசிட்டு இருக்கிறா, பாருங்க உங்க பையன் சீனு தான் பயந்து அலற அடிச்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் அப்ப பத்மா சொல்றாங்க, இந்த சீனு இப்படிலாம் இருப்பான்னு சொல்லி நினைக்கவே இல்லை அப்படிங்கும்போது அப்ப மாயா சொல்றாங்க, பயப்படாத சீனு அப்படின்னு சொல்லிட்டு நெளிஞ்சிட்டு இருக்கிறத கொண்டு வெளியே கொண்டு விடுறாங்க. பார்த்தோம்னா கரெக்டா பத்மா அந்த இடத்துல இருக்கவும் ஐயையோன்னு சொல்லிக்கிட்டு பத்மா அங்க இருந்து ஓடுறாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுன்னா சொல்லணும். அவங்களோட திட்டம் அது வந்து தோல்வியில போய் முடிஞ்சிருச்சுது. அடுத்த நாள் பார்த்தோம்னா அந்த சாவி வந்து அவங்க மாயா தான் வச்சிருக்கிறாங்க போலுக்கு. அவங்களும் அதுக்கப்புறமா வந்து சாவி எடுத்து கொடுக்கவும் இதெல்லாம் நீ தான் வச்சிருந்தியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா சின்னு என்கிட்ட தான் சாவி இருந்தது, சரி ஒரு நாள் வந்து உன்னை வந்து அலற விடலாமான்னு சொல்லி பார்த்தேன், ஆனா நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாயா வந்து சிரிச்சிட்டு இருக்கவும் அடுத்து அந்த காப்பை வந்து கழட்டி இருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா சொல்றாங்க, இவ லேஸ்பட்டவ கிடையாது, இவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணும்னா இதெல்லாம் தோல்வியில முடிஞ்சிருச்சுது, இப்ப அடுத்தது நான் ஒரு பிளானை பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப பார்வதி கேக்குறாங்க, என்ன நீ பிளான் அடுத்ததுன்னு சொல்லி கேட்கவும், நீங்களும் என்ன நிலமோ செய்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க, ஆனா அது மாயா கிட்ட தான் பழிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் அப்ப பத்மா சொல்றாங்க, ஒரு பொண்ணு வந்து என்ன பிரச்சனைனாலும் தாங்கிப்பா, ஆனா தன்னுடைய கணவரை இன்னொரு பொண்ணு லவ் பண்றா அப்படின்னு சொன்னா மட்டும் கண்டிப்பா தாங்கிக்க மாட்டா அப்படிங்கவும், நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது, ஆமா மகாலிங்கத்தோட பொண்ணை தான் நாங்கள் வரவழைக்க போறேன், அதாவது உங்க மாமாவோட பொண்ணு சாருவை தான் அங்கே வரவழைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பார்வதிக்கு ஒன்றும் புரியல. அண்ணி நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும் போது, சாருவை திரும்பவும் நான் அந்த வீட்டுக்கு நான் வரவழைக்க போறேன், சாருவோட சீனுவையும் நெருங்கி பழ வைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பார்வதி வந்து சொல்றாங்க, அப்படி வச்சீங்கன்னா என்ன ஆகும், என்ன மாயா பார்த்துட்டு சும்மா இருப்பாளா என்ன, சீனு கிட்ட சண்டை போடுவா, சண்டை போட்டான்னு என்ன ஆகும், ஏற்கனவே சீனு கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறான், அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து வீட்டை விட்டு அவளாவே போயிருவா அப்படிங்கவும், அண்ணி இது சூப்பரான ஐடியாவா இருக்குதே, இது நல்லாவே இருக்குது, அந்த திட்டம் கண்டிப்பா பளிச்சிரும் போலுக்கு, மாயாவை துரத்துறதுக்கு இது நல்ல வழியா இருக்குது அப்படிங்கும்போது, சரி வா நம்ம ஃபர்ஸ்ட் போய் மகாலிங்கத்தை போய் பார்த்து பேசலாம் அப்படிங்கும்போது மகாலிங்கத்தையும் சாருவையும் நீ கோயிலுக்கு வர சொல்லி நீ ஃபோனை பண்ணு அப்படிங்கிறாங்க.
பார்வதி சரின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்திட்ட ஃபோனை பண்ணி சாருவையும் நீங்களும் வந்து கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து சீனுக்கிட்ட இப்படிலாம் சின்ன சின்ன குறும்புகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சீனும் வந்து மாயாவை திட்டிக்கிட்டு தான் போகிறாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்ன மாயா எப்போ பார்த்தாலும் சீனுக்கிட்ட வந்து குறும்புத்தனத்தை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் பெரியம்மா சொல்ல போனாக்கி சீனு என்கிட்ட பாசமாக இருக்கிறத விடையும் இப்படி இருக்கிறத எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவனை என்னதான் நான் சீண்டுனாலும் சரிதான், அவன் கோவப்பட்டுட்டு இருக்கிறான் பாருங்க, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு பெரியம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, கல்யாணம் முடிஞ்சாலும் நீ சின்ன குழந்தை மாதிரிக்கு நீ குறும்புத்தனத்தை நீ விடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிக்கவும் உடனே வந்து மாயாவும் சிரிச்சுக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஜானகியும் தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் இங்கே கோயிலில் மகாலிங்கத்துக்காகவும் சாருக்காகவும் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது, என்னது இவ்வளோ நேரம் நம்ம ஃபோன் பண்ணி நம்மளும் வந்தாச்சுது, ஆனால் இன்னும் அவங்க ரெண்டு பேரையும் காணலை அப்படிங்கும்போது, ஆமா அண்ணி நானும் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன், ஆனால் அவங்கள காணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மகாலிங்கமும் சாருவும் வராங்க. சாருவோட கேரக்டரில் வந்து இப்போ வேற ஒரு நடிகையை தான் காட்டுறாங்க. அவங்கள பார்த்ததுமே வந்து பத்மா வந்து சாருவை பார்த்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சாரு உன்னை பார்த்து எவ்வளோ நாளாக ஆச்சுது, எப்படிமா இருக்குன்னு கேட்கும்போது அப்போ சாரு வந்து கண் கலங்கி சொல்கிறாங்க, ஆமாத்த என்ன இருந்தாலும் உங்களுக்கு மருமகளாக வரணும்னு நானும் ஆசைப்பட்டேன், சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு வந்துடலான்னு. ஆனால் நம்ம போட்ட திட்டம் தான் எதுவுமே பழிக்காமல் ஆகிப்போச்சுதுல, அதனால தான் அந்த ஊரில் கொஞ்ச நாளைக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வெளியூருக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும் அப்போ வந்து பத்மா சொல்கிறாங்க, இல்லை சாரு நீ வந்து என் வீட்டுக்கு நீ வரணும் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே மகாலிங்கத்துக்கும் சாருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு மகாலிங்கம் கேட்கவும், ஆமாம் சாரு வந்து நான் என்னுடைய வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன், அவன் வந்து சீனுவோட நெருங்கி பழகணும், அப்பந்தான் மாயா வந்து நம்ம வீட்டை விட்டு சீக்கிரத்தில் துரத்தி விட முடியும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே சாருவும் மகாலிங்கமும் சொல்றாங்க, சரிதான் நீங்க அழைச்சிட்டு போறதுக்கு சரிதான், ஆனா அந்த ரகுராம் வந்து சம்மதிக்கணுமே அப்படிங்கும்போது அப்ப பத்மா சொல்றாங்க, இல்ல அண்ணன் கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து என்னமும் சொல்ல மாட்டாரு, அவர் இப்ப வீட்டுல எந்த விஷயத்துலயுமே அவர் தலையிடுறது கிடையாது, அவங்க அவங்களுக்கு இப்போ பிரச்சனை வந்தால் அவங்கவுங்களே தீர்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து இப்போ வந்து ஒதுங்கி போய் தான் அவர் இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கு காரணம் மாயாவும் ஜானகி அண்ணியும் தான். ஜானகி அண்ணி நல்லவங்க தான், ஆனால் அந்த மாயா தான் வந்து அண்ணியை ரொம்பவே வந்து சொல்லி சொல்லி அவன் மாத்திட்டா. இப்போ வந்து அண்ணன் வந்து யார் பேச்சையுமே கேட்கறது கிடையாது, யார் விஷயத்துலையுமே தலையிடுறது கிடையாது. அதனால சாருவை நான் அழைச்சிட்டு போறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, யாருமே என்கிட்ட கேட்க மாட்டாங்க. அதனால சாரு நீ உடனே என் கூட நீ வரணும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே சாரு சொல்றாங்க, ஆமாத்த இப்போ நான் கண்டிப்பா வந்தே தான் தீரணும் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா சாரு நீ இப்போ வந்தேன்னா சீனு ஏறுவே வந்து மாயாவை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா அந்த மாயா பண்ணக்கூடிய அட்டகாசம் இருக்கு பாரு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவளுக்கெல்லாம் நல்லா ஒரு வந்து டஃப் கொடுக்கணும்னா நீ வந்தா மட்டும்தான் முடியும் அப்படிங்கவும் உடனே மகாலிங்கமும் சொல்றாங்க, சரிதான் சாரு, அதாவது சம்மந்தி அம்மா சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நீ போ அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பார்வதி வந்து மகாலிங்கத்திட்ட கேட்குறாங்க, மாமா அந்த நாற்பது லட்ச ரூபா பணம் என்ன மாமா ஆச்சுது, கண்டுபிடிச்சிங்களா, யாரு தூக்கிட்டு போனான்னு தெரியுமான்னு கேட்கும்போது அப்போ மகாலிங்கம் சொல்றாங்க, பார்வதி நீ கண்டிப்பா கவலைப்படாத, நானும் அந்த ஆட்களை நான் தேடிட்டு தான் இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ பார்வதி சொல்கிறாங்க, எப்படியாவது நாற்பது லட்ச ரூபா பணத்தை எப்படியாவது சீக்கிரமாக நீங்கள் எனக்கு கொண்டு தாங்க அப்படிங்கும்போது நான் நான் வச்சுட்டாம தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த பணத்தை தூக்கிட்டு போனவங்கள நான் நான் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான் நான் அவனை அடித்து துவைச்சி நான் வந்து நாற்பது லட்ச ரூபா பணத்தை கொண்டு அவன்கிட்ட கொடுத்துருவோமா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கும்போது பார்வதி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மகாலிங்க வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, பார்வதி கிட்ட இப்படியே சொல்லி சமாளிச்சிட வேண்டியதான், நாற்பது லட்ச ரூபா பணம் நான் எங்கே கொண்டு கொடுக்கறதுக்கு, அது காணாமல் போனால் தானே நான் தேடுறதுக்கு, அது என்கிட்ட தானே இருக்குது, என்கிட்ட இருந்து நீ பணத்தை நீ என்னைக்கு வாங்க போற, அது எனக்குள்ள பணம், அது எனக்கு சொந்தமாகி போச்சு அப்படின்னு மகாலிங்க வந்து மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து சாரு கேட்குறாங்க, சரி அத்தை நான் எப்போ வரணும்னு சொல்லி கேட்கும் போது பத்மா வந்து நீ எப்போ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதுபடி சாருவும் சரி எத்தனை அந்த மாதிரியே வந்துடுது அப்படிங்கும்போது சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சாருவும் மகாலிங்கமும் கிளம்புவோம். அப்போ பத்மா சொல்றாங்க, மாயாவை கூடிய சீக்கிரத்துல வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு சரியான ஒரு கதையை நம்ம வந்து திட்டம் போட்டாச்சுது, இன்னும் பாரு நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லவும் பார்வதியும் பத்மாவும் அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா சாரு கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வர மாதிரி காட்டுறாங்க. அவங்கள பார்த்ததுமே மாயா அதிர்ச்சி.